விஜய் பின்னாடி தமிழக இளைஞர்கள் அவ்வளவு பேர் நிக்கிறாங்க. இந்த கூட்டத்துடைய சராசரி வயசு ஐம்பது. இங்க கூடியிருக்கக்கூடிய சராசரி வயசு ஐம்பது. நேத்து திருச்சியிலையும் அரியலூர்லயும் குன்னூர்லயும் குன்னத்தை குன்னத்திலையும் கூடின சராசரி இருபத்தஞ்சு. ஜஸ்ட் யோசிங்க, ஏன் இளைஞர்கள் மாற்றத்தை தேடுகிறார்கள் அப்படின்னு ஏன் புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க? அப்ப இருக்கிற கட்சி சரியில்லைங்கிறதான பிரச்சனை.
எந்த மாநிலத்துல நடிகனை பார்க்க போய் செத்துருக்கிறான்? வீழ்த்துவதாண்டா எங்களுடைய முதல் இலக்கு. முதல் இலக்கு. நாற்பத்தோரு உயிர் போயும் அதை பத்தி கவலைப்படாம இது வரும்போதே தடுமாறி வருது. இது கட்டுப்பாடல்ல கூட்டம், இது வந்து கட்டுக்கடங்காத கூட்டம் அல்ல, இது கட்டுப்பாடு இல்லாத கூட்டம், இது கொள்கையற்ற கொள்கையுள்ள கூட்டம் அல்ல, இது கூமுட்டை கூட்டம், இது தற்குறி கூட்டம், இது ரசிகர் கூட்டம், இது கேடுகட்ட சைக்கோ கூட்டம். அதை உடைச்சு சுக்கு சுக்கா போடத்தான் நிக்கிறோம் நாங்க. என் தம்பி இடும்பாவனம் கார்த்தி சொன்னான், களத்தில் வைத்து எதிரிகளை வீழ்த்துவோம், களத்துக்கு வருவதற்கு முன்பே உதிரிகளை வீழ்த்துவோம் என்று.